பாப விவரணம். சூத முனிவர் சவுனகாதி முனிவர்களை நோக்கி கூறலானார். மனம், வாக்கு, காயம் ஆகியவற்றால் தோன்றுவதும் நரகத்திற்கு ஏதுவுமாகிய பெரும் பாபங்களைப் பற்றி சுருக்கமாக சொல்கிறேன், கேளுங்கள். பரஸ்திரீகளை அடைய விரும்புதல், அந்நியர் பொருள்களை அபகரிக்க எண்ணுதல், அபகாரம் செய்ய வேண்டும் என்றே நினைத்தல், செய்யத்தகாத காரியங்களையெல்லாம் செய்ய விரும்புதல் ஆகிய இந்த நான்கும் மானசீக பாபங்கள் எனப்படும். சம்பந்தமின்றி பேசுதல், பிரியமற்ற சம்பாஷணை, பொய் பேசுதல், புறங்கூறுதல் ஆகிய இந்த நான்கும் வாசிக பாபங்கள் எனப்படும். புசிக்கத்தகாதவற்றை புசித்தல், ஜீவஹிம்சை, நிஷித்த காரியாசரணம், பிறர்